என் அருமையான நண்பர்களே, நாம் என்ன செய்தாலும் பொதுமக்களுக்கு நாம் ஏதாவது ஒரு தொண்டாற்றணும்னாக்கா அதுக்கு என்றைக்கும் மறக்காது. அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அது மனசில் மறக்க முடியாத ஒன்று. 2018இல் கஜா புயல் ஏற்பட்டது. வேதாரண்யம் பகுதி வந்து மிகப்பெரிய சீரழிவை சந்தித்தது, உங்களுக்கு தெரியும். அப்போ நிறைய பேர் தன்னால் ஆன நிவாரணங்களை வழங்கினார்கள். அப்போ பல்கலைக்கழகத்தில் நாம் இருக்கும்போது மக்கள்கிட்ட அந்த நிவாரணப் பொருட்களை வாங்கி அதை கொண்டு போய் வேதாரண்யத்தில் ஒப்படைக்கிற பொறுப்பு நமக்கு ஒப்படைக்கப்பட்டது. அப்போ நிறையா ரொம்ப குறுகிய காலம்தான், ஒரு 5 நாட்கள் தான் நமக்கு தந்தாங்க. அப்போ நம்ம நிறையா பேர்கிட்ட ஆசிரியர், ஆசிரியர் அல்லாதவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இவங்ககிட்ட 5 லட்சத்துக்கு பெருமான பொருட்களை நாங்கள் வாங்கினோம். வாங்கி கொண்டு போய் பாதிக்கப்பட்ட வேதாரண்யம் மக்களுக்கு வந்து நாம் வந்து அதை வழங்கிட்டு வந்தோம். அது வந்து வாழ்க்கையில் ரொம்ப மறக்க முடியாத ஒன்று. ஏன்னா குறுகிய காலத்தில் 5 நாள் 6 நாள் தான் கொடுத்தாங்க. அதில் நம்ம தலைமையில் போய் நம்ம வந்து அந்த வேலையை செய்தோம். அது எவ்வளோ மனசுக்கு சந்தோஷம். மற்றவங்களுக்கு கொடுக்கிற போது தான் சந்தோஷம் ஏற்படும். இது நம்மளுடைய சமூக பணியில் மைல்கல் என்று தான் சொல்ல வேண்டும்.